அழகு மிக்க பிள்ளையே அங்கும் இங்கும் ஓடியே பழங்கள் தேடி பிடிக்கிறாய் பைய பைய குறைக்கிறாய். அப்ப இந்த பாடல்ல அழகு மிக்க பிள்ளையாக அணில் பிள்ளை சொல்லப்பட்டிருக்கிறது பிள்ளைகள். அந்த அணில் பிள்ளை செய்கிற ஒரு செயல் அங்குமிங்கும் ஓடி பழங்களை தேடி தேடி பிடிக்குது. அதை பைய பைய குறைக்குது. பைய பைய என்றால் மெதுவாக குறைத்து சாப்பிடுகிறது. வளைத்து வாளை தூக்குவாய் மரத்தின் உச்சி ஏறுவாய். மரத்தின் உச்சி மட்டும் இந்த அணில் ஏறும். ஏன்னா அணில் வந்து பாரம் குறைஞ்ச ஒரு உயிரினம் தானே. அப்ப அது மிக வேகமாக உச்சி கொப்பு மட்டும் ஏறும். அந்த அணில் வேகமாக ஓடுகிற போது அதனுடைய வாழும் வந்து மிக வேகமாக அந்த தூக்கிட்டு பட்டு சுருண்டு ஆடிக்கொண்டு ஓடும். அதான் சொல்ல வளைத்து வாழை அணில் கீச்சு கிச்சு என்று கத்தேக்கல, கீச்சு கிச்சு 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 என்று கத்தேக்கல அந்த அணில் போடுற சத்தத்தோட சேர்த்து அந்த வாளும் வந்து அசையும். நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். கிளைகள் தோறும் தாவுவாய் கெடுதி ஏதும் செய்திடாய். கிளைக்கு கிளை தாவும், எங்களுக்கு எந்த விதமான துன்பமும் செய்யாது. மூன்று கோடு முதுகிலே முன்பு ராமர் தந்ததோ. இந்த ராமர் வந்து அணை கட்டுகிற போது ஒவ்வொரு உயிரினமும் ஒவ்வொரு விதமாக ராமருக்கு உதவி செய்தது. அப்ப அணில் யோசிக்கிறது, நான் அப்படி ராமருக்கு உதவி செய்யலாம் என்று யோசிச்சு போட்டு என்ன செய்யுது என்றால் தண்ணிக்குள்ள போய் விழுந்துட்டு மணலுக்குள்ள வந்து உருண்டு மீண்டும் தண்ணிக்கு போய் விழுகுது. அப்படியே விழுந்து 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 அந்த மண்ணுக்குள்ள நிறைய நேரம் விழுந்து தண்ணிக்கு போய் விழுந்து அந்த தண்ணிக்குள்ள வந்து இந்த மண்ணின் அளவை சேர்த்து கொண்டிருக்கு. அப்ப அணை கட்டுகிறார்கள். அணை கட்டுவதற்கு மண் தேவை, மற்றவர்கள் எல்லாம் கிள்ளி போடுகிறார்கள், அள்ளி போடுகிறார்கள். இது அணிலால முடியாது. ஆகவே அணில் தன்னால முடிந்த செயலை செய்கிறது. அப்பொழுது மகிழ்ச்சி அடைந்த ராமர் அணிலுடைய முதுகிலே இப்படி மூன்று விரல்களாலே தடவினார். அதனாலே தான் அந்த மூன்று கோடுகள் வந்ததாக ஒரு இதிகாச கதை இருக்கிறது. அதைத்தான் இந்த பாடல்ல அவர் சொல்றார். மூன்று கோடு முதுகிலே முன்பு ராமர் தந்ததோ, நான்கு முகத்து பிரம்மனால் நன்கு படைக்கப்பட்டதோ. உங்களுக்கு தெரியும், படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்தொழில்களை முறையே பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன், சதாசிவன், மகேஸ்வரன் செய்கிறார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த வகையில இந்த படைத்த தொழிலை செய்கிறவர் வந்து பிரம்மா. அதான் அவர் சொல்றார், மூன்று கோடு முதுகிலே முன்பு ராமர் தந்ததோ, நான்கு முகத்து பிரம்மனால். பிரம்மாவுக்கு ஒரு காலத்துல 5 முகம். அப்ப இது கண்டு கர்வப்பட்ட அந்த சிவபெருமான் அவருடைய ஒரு தலையை கொய்து விடுகிறார். அந்த தலை போய் சிவனுடைய கையிலே ஒட்டி கொள்கிறது. அதை சொல்லுவாங்க கபாலம் என்று. அந்த கபாலம் சிவனுடைய கையை விட்டு நீங்க வேண்டுமாக இருந்தால் அந்த கபாலம் நிறையும் மட்டும் பிச்சை எடுக்க வேண்டும். இவரும் பல இடங்களுக்கு சென்று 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 பிச்சை எடுக்கிறார். அந்த கபாலம் வந்து நிறைய இல்லை.
இந்த நேரத்துல தான் கடைசியாக போய் மகாவிஷ்ணு விட்ட பிச்சை ஏற்ற போது மகாவிஷ்ணு அந்த கபாலத்துக்குள்ள அக்ஷயம் என்று சொல்லி கொண்டு பிச்சை போட்டாராம். அப்பொழுது அந்த கபாலம் நிறைந்தது, கையை விட்டு அந்த கபாலம் நீங்கியது. உடம்பில் இருக்க அது தலை, தலை புரிம்பா உடம்பு புரிம்பா வந்துட்டுதண்டா உடம்பை நாங்கள் முண்டம் என்று சொல்லுவோம், தலையை நாங்கள் கபாலம் என்று சொல்லுவோம். அதுதான் இந்த வரலாற்று இதிகாச கதை. நான்கு முகம் பிரம்மாவுக்கு வந்தது அதுதான். அந்த பிரம்மா தான் படைத்த தொழிலை செய்கிறவர். அவருக்கு அந்த படைத்த தொழிலை செய்கிறபடியால் நான் தான் படைக்கிறவன், ஆகவே நான் தான் பெரியவன் என்ற கர்வம் எல்லாமே ராம் மன்னிக்கோணும். சிவபெருமானுடைய அவதாரம் என்றாலும் இந்த கடவுளுக்குள்ள அந்த காலத்துல இப்படியான போட்டிகள் இருந்திருக்கிறது. கேட்ட கேள்வி கேட்டதும் கீச்சு கீச்சு என்கிறாய். ஏதாவது நாங்கள் அணில்கிட்ட கேள்வி கேட்டால் அணில் ரிப்ளை பண்றது, பதில் சொல்றது கீச்சு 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 என்றுதான் பதில் சொல்லும். ஓட்டம் பிடிக்க பார்க்கிறாய், ஒளிந்து கொள்ள நினைக்கிறாய். நான் கிட்ட வர என்னட்ட பிடிபட்டுருவன்னுட்டு வேகமா ஓடுற, நான் கண்டுடுவேன் ஒளிக்க பார்க்கிற. பிள்ளை என்றே உன்னை நான் பிரியமாக அழைக்கிறேன். அணில் பிள்ளை அணில் பிள்ளை அணில் பிள்ளை என்றுதான் நான் உன்னை மகிழ்வாக விருப்பத்தோடு அழைப்பேன். கிள்ளி கிள்ளி பழங்களை கீழே எனக்கு போடுவாய், கீழே எனக்கு போடுவாய், கீழே எனக்கு போடுவாய். பழங்களை கிள்ளி கிள்ளி அது அந்த கொறித்து கொறித்து கீழே போடும். அப்ப இவ இந்த என்னில விருப்பத்துலதான் நீ அவ்வாறு கீழே போடுற. அணில் சாப்பிட்டுட்டுதுன்னா அந்த அணில் அரிச்ச பழங்கள் எல்லாம் நிலத்துல விழுந்திருக்கு. மாம்பழம் என்ன இந்த கொய்யா பழம், அந்த ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு சீசனுக்கு வந்து அந்த பழங்களை வந்து இந்த அணில் வந்து அரிச்சரிச்சு கீழே போட்டுண்டு போகும். அதான் அவர் சொல்ற. இந்த மாதிரி தான் பிள்ளைகள் அந்த பாடல் அமைகிறது. சரிதானே? ரைட்.